பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தொடக்க நூல் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து, இறைவார்த்தை ஒன்று. அஞ்சாதே, நான் உனக்கு கேடயமாக இருப்பேன், உனக்கு பெரும் கைமாறு கிடைக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த ஒளிமிக்க காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதிக்க உமது வல்லமையான பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பி தூய உள்ளத்தோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, ஒவ்வொரு நாளும் விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவாக நீர் எங்களை தேடி வருகின்றீர். எங்களுடைய உள்ளத்தில் குடியிருக்கின்றீர். எங்களுடைய தேவைகளை விண்ணப்பங்களாக ஏறெடுக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு அதற்கு பதில் தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கண்ணீரோடும் கவலையோடும் வந்த நாட்களிலே எங்களுடைய கண்ணீரையும் கவலையும் நீர் அப்புறப்படுத்தி உமது மகனாக மகளாக எங்களை உருமாற்றி வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய அடிப்படை தேவைகளை நீர் சந்தித்திருக்கின்றீர். நாங்கள் வேண்டுவதற்கும் கேட்பதற்கும் மேலான எல்லா காரியங்களையும் செய்து எங்களை மேன்மையான இடத்தில் வைத்திருப்பதற்காகவும் உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்பதை உமது வார்த்தையின் வழியாக எங்களுக்கு நீர் எழுதி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. உமது உயிருள்ள வார்த்தைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த உலகத்திலே நாங்கள் வாழும் பொழுது எளிதாக உம்மை விட்டு பிரிந்து சென்று விடுகின்றோம். உமக்கு பிரியமில்லாத வழியில் நடந்து விடுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த மாதத்தின் கடைசி நாளிலும் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக ஆண்டவரே உம்மை விட்டு பிரிந்து சென்று விடாமல் இருக்க எங்களை பலப்படுத்தி இருக்கின்றீர், எங்களை திடப்படுத்தி இருக்கின்றீர். எங்களுக்கு நல்ல தோழனாக, நல்ல ஒரு நண்பனாக எங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதம் முழுவதும் நீர் கடந்து வந்திருக்கின்றீர். ஆண்டவரே, இந்த மாதத்திலே நாங்கள் விழுந்து விடாதபடி எங்களை தாங்கிக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் செல்கின்ற வழியிலெல்லாம் உம்மை புரிந்து கொள்ளவும், நாங்கள் செல்கின்ற இடங்களிலெல்லாம் என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணவ உணரவும் இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களோடு பயணித்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா.
இந்த மாதத்தின் கடைசி நாளிலும் கூட அஞ்சாதே, நான் உனக்கு கேடயமாக இருப்பேன், உனக்கு பெரும் கைமாறு கிடைக்கும் என்று வாக்கு கொடுத்து ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க எங்களை செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த மாதத்திலே அநேக முறை நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை விட்டு வழிவிலகி சென்றிருக்கின்றோம், உமக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து நீர் கொடுத்த அழகையும் மேன்மையும் இழந்து போய் இருக்கின்றோம். அநேக பேரை பாவத்தில் விழ வைத்திருக்கின்றோம். எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாதபடி அலைந்து திரிந்திருந்த நாட்களும் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சிந்தனையினால் நாங்கள் பாவம் செய்து ஆண்டவரே சாத்தான் கொண்டு வந்த சோதனைக்குள் விழுந்து இந்த நாட்களிலே எங்களையே நாங்கள் வேதனைப்படுத்தி இருந்திருக்கின்றோம். நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யாதபடி நாங்கள் குற்றம் புரிந்து புரிந்து ஆண்டவரே உமது மகிமையை எங்களுடைய வாழ்க்கையிலே இழந்து போய் இருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, தேவையில்லாத காரியங்களை படமாக பார்த்து ஆண்டவரே மொபைல் போன்களை கையில் வைத்து விளையாடி கொண்டு நேரத்தை போக்கிக் கொண்டு கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையான நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு செபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் நாங்கள் இந்த உலகத்தில் அருமையாக வாழ வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே எல்லாவற்றையும் கல்வாரியில் சுமந்து தீர்த்தீரே சுவாமி. அறிவியல் முன்னேற்றம் என்கின்ற அடிப்படையின் பெயரில் எல்லாவற்றையும் இழந்து தவிக்கின்றோம் ஆண்டவரே. ஆசைகளை இழந்து தவிக்கின்றோம், அமைதியை இழந்து தவிக்கின்றோம். இவை எல்லாவற்றையும் இழந்த பொழுது உலகத்திற்கு பின்பாக சென்று பாவத்தில் விழுந்து தத்தளித்துக் கொண்டு இருக்கின்றோம். பாவத்தில் இருந்து வெளியிலே வராதபடி பாவங்களுக்கு அடிமையாக இருக்கின்றோம் ஆண்டவரே. தேவையில்லாத செயல்களை செய்து செய்து என் ஆண்டவர் கொடுத்த வருமானங்களையும் ஆசீர்வாதங்களையும் இழந்து தவித்துக் கொண்டு இருக்கின்றோம். குடும்பத்திலே தேவையில்லாத சந்தேகங்களோடு வாழ்ந்த பொழுது குடும்ப அமைதியை நாங்கள் குலைத்து விட்டோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு எதிராக செயலாற்றுகிறார்களோ அவர்களையும் அவர்களுடைய செயல்களையும் ஒப்புக் கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. இணை சட்டம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உனக்கு எதிராக எழும் உன் பகைவர்கள் உனக்கு முன் முறியடிக்கப்படும்படி ஆண்டவர் அவர்களை உன்னிடம் ஒப்படைப்பார். அவர்கள் ஒரு வழியாய் உனக்கு எதிராக வருவர், ஆனால் ஏழு வழியாய் உன் கண்களுக்கு முன்பே ஓடி போவர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் தகப்பனே, எங்களுக்கு எதிராக எவ்வளவோ எதிரிகள் வந்தார்கள். நண்பர்களே எதிராக எதிராக மாறினார்கள், எதிரிகரியா எதிரிகளாக மாறி ஆண்டவரே எங்களுக்கு பகைவர்களாக எங்களுக்கு முன் இருந்து செயலாற்றியதை பார்க்க முடிந்தது சுவாமி.
ஆனாலும் தகப்பனே, உம்மை நோக்கி இருந்த பொழுதெல்லாம் நீர் எங்களை கைவிடாதபடி எங்களை தாங்கி இருக்கின்றீர். எங்களுக்கு எதிராக எதிரி வந்த பொழுது அவனை முறியடித்து எங்கள் சமூ எங்களுக்கு முன்பாக இருந்து நீர் விரட்டி அடித்து இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நீர் எங்களோடு கூட இருப்பதை ஒவ்வொரு நிமிடம் உணர வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. அதிகாலையிலே எழுந்து ஐயோ, ஒவ்வொரு நாளும் எதிரிகளினால் தோல்வி உறுகின்றோமே, எங்களுக்கு எதிராக எதிரி எழுந்து நிற்கிறானே, நாங்கள் எப்படி வாழப் போகின்றோம், எப்படி இந்த உலகத்தில் இருக்க போகிறோம் என்கின்ற எண்ணத்தோடும் கவலையோடும் துக்கத்தோடும் உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்களையும் அவருடைய செயல்களையும் நடத்தைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். விடுதலை பயணம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, வழியில் உன்னை பாதுகாக்கவும் நான் ஏற்பாடு செய்துள்ள இடத்தில் உன்னை கொண்டு சேர்க்கவும் இதோ நான் உனக்கு முன் ஒரு தூதரை அனுப்புகிறேன் என்று. ஆம் தகப்பனே, எங்களுக்கு முன்பாக ஒரு தூதரை நீர் அனுப்பி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. வல்லமை மிக்க பாதுகாப்பான தூதர்களை கொடுத்து இருக்கின்றீர். குறிப்பாக மிக்கேல் ஆண்டவரை எங்களுக்கு கொடுத்து எங்களுக்கு எதிராக எழக்கூடிய சாத்தானை இந்த மாதத்தின் கடைசி நாளிலே நீர் முறியடிக்க செய்து கொண்டு இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களை சுற்றிலும் வான தூதர்கள் இருக்கும் பொழுது நாங்கள் கவலை அடைவது இல்லை. ஏனென்றால் உமது சேனை பெரியது. உம்மை நீர் எங்களோடு கூட இருந்து செயலாற்றும் பொழுது நாங்கள் தூதர்கள் வழியாக நாங்கள் பார்க்கிறோம், புரிந்து கொள்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, பல வகையான கொடுமையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு மரண வேளையில் இருக்கக்கூடிய அநேக தம்பி தங்கைகள் உண்டு, அநேக பிள்ளைகள் உண்டு. ஒவ்வொருவரையும் அது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஐயோ, நான் மரித்து போவேனோ, நான் இந்த உலகத்தில் எப்படி வாழப் போகிறேன், எனக்கு யார் இருக்கிறார்கள், இந்த உலகத்தில் துன்பங்கள் இருக்கின்றனவே, நான் மருத்துவமனையில் இருக்கின்றேனே, என்னுடைய பிள்ளைகள் எனக்கு எதிராக செயல்பற்ற போது மன உளைச்சலினால் பாதிக்கப்பட்டு மன நோயாளியாக இருக்கிறேனே என்று வேதனையோடு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவர் மீது மனம் இறங்குவீராக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த மாதத்தில் இறந்து போன அனைத்து சகோதர சகோதரிகளையும் நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக கொடையையும் விண்ணக ஆசீர்வாதத்தையும் பெற்று தந்து இருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் தாயே. தொடர்ந்து வரக்கூடிய மாதம் ஆசீர்வாதமாக இருக்க உமது மகனிடம் பரிந்து பேசுங்க அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.